வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
ஏமா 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 ஏமா, விடுமா விடுமா விடுமா. என்னம்மா?
ஏன் சார் என்ன ஆச்சு?
அதை ஏமா கேக்குற? எனக்குன்னு யாருமே இல்லம்மா, தனிமையா ஃபீல் பண்றேன். அனாத மாதிரி இருக்கம்மா, யார்கிட்ட சொல்லுன்னு தெரியலம்மா.
சார் ஆமா சார், நம்ம மன கஷ்டத்தை சொல்ல நம்ம கூட யாராச்சும் இருக்கணும். அம்மா அப்பா இல்லையா சார் உங்களுக்கு? சார்
ஏன் இல்ல, அதெல்லாம் இருக்காங்க வீட்டுல.
ஆ
ஆஹா.
இருக்காங்களா? ஆமா சார், அம்மா அப்பாட்ட போய் இதெல்லாம் சொல்ல முடியுமா? நம்ம மன கஷ்டத்தை சொல்ல நம்ம ஃப்ரெண்டு கூட இருக்கணுங்க. அப்பதான் அவர்கிட்ட எல்லாம் பேச முடியும். ஃப்ரெண்டு யாரும் இல்லையா சார் உங்களுக்கு?
அடவோமா, அதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட தான் சேர்த்து சுத்தினா பிடிக்காது, எல்லாமே செல்ஃபிஸ். ம்.
புரிஞ்சிருச்சு சார். என்னதான் இருந்தாலும் மனசு விட்டு பேச நம்மளுக்குன்னு ஒரு துணை வேணும் சார். நீங்க கல்யாணம் பண்ணுங்க சார், எல்லாம் சரியா போயிரும்.
கல்யாணம் பண்ணவா? எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே, மறுபடியும் கல்யாணம் பண்ணுமா?
பின்ன என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? அதான் எல்லாருமே இருக்காங்களே, அப்புறம் என்ன உங்களுக்கு தனிமையில இருக்கிற மாதிரி ஃபீல் வருது?
தெரியலம்மா, ஆனா தனிமையா ஃபீல் பண்றோமா, எல்லாரும் இருந்து இல்லாத மாதிரி ஃபீல் பண்றோமா?
புரிஞ்சிருச்சு சார், எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. எல்லாருமே இப்படித்தான் இருக்கிய. முதல்ல நம்மள சுத்தி உள்ள பொருளை எல்லாம் நேசிக்க தெரியணும்.
ஓ,
அப்புறம் நேசிக்கலாம். ஒண்ணு ஒன்னையும் ரசிக்க தெரியணும். மனைவிய நேசிக்க தெரியணும். சுத்தி உள்ளவங்க எல்லாத்தையுமே நேசிக்க தெரியணும். இப்படி இருந்தாலே இந்த பிரச்சனை எல்லாம் வராதுங்க சார்.
கரெக்டுமா, நானும் நேசிச்சேன்,
புரிஞ்சுக்கிட்டாரு.
மனைவியை நேசிச்சேன், மனைவி ஃப்ரெண்டையும் நேசிச்சேன்.
சூப்பர்.
அதாம்மா இந்த பிரச்சனை.
உனக்கு எகத்தாளம் தாயா, ஃப்ரெண்டே நேசியாக்கு அப்ப பிரச்சனை வரத்தான் செய்யும். இதுக்காயா தற்கொலை பண்ண போன?
யார் தற்கொலை பண்ண போனது? மேல உட்காந்துட்டு அவங்கள்ட்ட எப்படி சொல்லலாம்னு யோசிக்கிறேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
யோ, இதுக்காயா என் உசுரை கொடுத்து உன்னை வந்து காப்பாத்துனேன்?
உன்னை யாருமா காப்பாத்த சொன்னது? நீ காப்பாத்தலாம் வேணாம், அந்த பொண்ணுகிட்ட சொல்ல எனக்கு ஐடியா மட்டும் கொடு.
அடச்சி, இப்பதான் 18 வயசு பருவ பையன், வெக்கப்படுறாங்களா வெக்கம். அச்சி, இதுல வேற மாமா வேலை பார்க்க சொல்றேன் என்னைய. சரி சொல்லி தொலை, என்ன பிரச்சனைனாச்சும் தெரிஞ்சுக்கிறேன். இப்ப என்ன உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிருச்சு, அவ்வளவுதானே?
பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிச்சு அதெல்லாம் இல்லையா? நான் எப்படி தெரிய விடுவேனா?
பின்ன என்னையா உனக்கு பிரச்சனை?
என் மனைவியோட ஃப்ரெண்டு இருக்காங்களா, அவங்கள நான் ரொம்ப நேசிக்கிறேன்.
ஆ. ம், பொண்டாட்டியை தவிர எல்லாத்தையும் நேசிங்க. சொல்லி தொலை.
அவங்ககிட்ட நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல, அதான் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி, நான் வேணா உனக்கு உதவி பண்ணட்டா?
ம், ம்,
அந்த பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு போட்டா?
ம்.
இல்ல இல்ல இல்ல, அந்த பொண்ணு நம்பர் என்கிட்ட இருக்கு, அதை வேணா தரட்டா?
உங்ககிட்ட இருக்கா? ஐ, குடுங்க.
ஆ. ம்.
நில்லுங்க, என் மனைவியோட ஃப்ரெண்டோட நம்பர் உங்கள்ட்ட எப்படி?
ஆ, பாரு.
ஆ. ஏய் நீயா? ஏமோய்,
ஓ,
உன் புருஷன் ஏதோ காதல் தோல்வியான் சாக போறேன்னு சொல்லிட்டு பாலத்து மேல உட்காந்துருக்கான், போய் என்னன்னு பாரு போ.
என்னது, காதல் தோல்வியில சாக போறானா? இந்த வர்றேன், அவன் என்ன சாகுறது, நானே அவனை சாகடிக்கிறேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.